വന്നോളി, തിന്നോളി, പോയിക്കോളി.
ഫുഡായിരുന്നു, ഒരുപാട് ഇഷ്ടപ്പെട്ടു. ഇവിടെ എവിടെയും കഴിക്കാത്ത ഒരു അടിപൊളി ഫുഡാണെന്ന് പറഞ്ഞു. നല്ലൊരു
6 ഐറ്റംസ് ഉണ്ടായിരുന്നു. സ്റ്റാർട്ടർ ചിക്കൻ ബിരിയാണി, അതുപോലെ തന്നെ പുട്ട്, പായസം, ഞാൻ ചെയ്യുന്ന പായസം, പാൽ പുട്ട്, പിന്നെ കൊഞ്ചിന്റെ ചിക്കൻ കട, ചിക്കൻ മലായി, അങ്ങനെ എല്ലാം എല്ലാവർക്കും ഇഷ്ടപ്പെട്ടു എന്നറിയത്തില്ല, ഞങ്ങൾക്ക് ഇഷ്ടപ്പെട്ടു. സന്തോഷം. നിങ്ങൾ എല്ലാവരും വന്നിട്ട് എല്ലാവരും വന്ന് ഞങ്ങളെ സപ്പോർട്ട് ചെയ്തു.
அன்புறவுகளே, இன்றைக்கி வந்து ஓணம் செலிப்ரேஷன். இந்த ஓணம் செலிப்ரேஷனை ஜெத்தாவில் கேரளா நண்பர்கள் எவ்வளோ சிறப்பாக கொண்டாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செலிப்ரேஷன் தான் இப்போ பார்க்க போகிறோம். இங்கே வந்து ஃபுட் கான்டெஸ்ட் நடக்குது. என்ன கான்செப்ட்னா 1 2 3 3 3 6 டீம் பிரிச்சிருக்காங்க. 6 team, green, blue, purple, red, orange, இன்னொன்று ஸ்கை ப்ளூ. இப்படி 6 டீம் பிரிச்சிருக்காங்க. 6 டீம்லையும் அவங்கவுங்களால என்னென்ன முடியுமோ அம்புட்டு சாப்பாடையும் ரெடி பண்ணி டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. இதுதான் க்ரீன் டீம். க்ரீன் டீம் வந்து அவங்க நிறையா வெரைட்டி செட் பண்ணி வச்சுருக்காங்க. என்னென்னு சொல்ல முடியாத அளவுக்கு வெரைட்டிஸ் செட் பண்ணி வச்சுருக்காங்க. பட் என்னென்னு அவங்கள்ட்ட கேட்போம். பயங்கர பிஸியாக இருக்காங்க. இங்கிட்ட வந்து ப்ளூ டீமும் அவங்களுடைய திறமைக்கு நிறையா விஷயங்களை செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது பாயாசம், புட்டு, நிறைய விஷயங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து பர்பிள் டீம். பர்பிள் டீம் வந்து அவங்களுடைய உணவும் வித்தியாசமாக இருக்குது. நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி செஞ்சுருக்காங்க எல்லாம். பட்டு அவங்களும் எல்லாரும் அவங்கவுங்களுக்குள்ள திறமையை காமிச்சிருக்காங்க. இது வந்து பர்பிள் டீமு. இப்போ அடுத்து வந்து டீம் ரெட்டு. ரெட் டீம் வந்து இன்னைக்கு ஓணம் அப்படிங்கிறனால ஓணத்தில் என்னென்னலாம் ஸ்பெஷலாக வைப்பாங்களோ அதெல்லாம் வச்சுருக்காங்க.
பாயாசம், பிரதமன், இறால், வாழைப்பழம், கப்பை, ஒரு ஃபுல் கிரில்லு, இப்படி நிறையா ஐட்டம் வந்து ரெட் டீம் வச்சுருக்காங்க. ஆரஞ்சு டீமு, ஆரஞ்சு டீம் அதே மாதிரி ஆரஞ்சு டீம் வந்து எல்லாமே ஆரஞ்சு கலராக வச்சுருக்காங்க. எல்லாமே வேறு வேறு டிஃப்ரெண்ட் விஷயங்களை செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது. ரொம்ப நைஸாக லுக்காக இருக்குது. இந்த குடைமிளகாய் வந்து நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுது. உங்களோட டீமில் மொத்தம் எத்தனை பேர்? 6. ஓகே. வந்து sky blue team. Sky blue team வந்து ஹலோ, இது வந்து வெஜிடபிள் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது சிக்கனா?
Yeah, chicken starter.
Chicken starter set பண்ணிருக்காங்க. புட்டு வச்சுருக்காங்க. இறால் கப்பை வச்சுருக்காங்க.
കപ്പ കൊഞ്ച്, chicken biryani, ചട്ടി chicken curry with pepper, இது பாயசம், முளையரி பாயசம்.
chicken biryani, இது பாயாசம். என்ன?
பாயசம், பாயசம், முளையரி பாயசம்.
முளையரி பாயாசம். பின்ன ஃப்ரூட்ஸ் வச்சுருக்காங்க. பட் ஓவரால் சூப்பராக இருக்குது மாஷால்லா. பட் ஒவ்வொரு டீமுக்கும் 6 பேர். பட் எந்த டீம் வின் பண்ணுமோ அவங்களுக்கு தான் ப்ரைஸு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
അടിപൊളിയായിട്ടുണ്ടല്ലോ.
സൗദി പോവാണ്.
ഓ, കോക്കനട്ട് പൗഡർ ആണല്ലേ?
ഞങ്ങൾ തുടങ്ങി ക്വസ്റ്റ്യൻ.
അടിപൊളി.
അടിപൊളി, നല്ല പാൽക്കപ്പയും നല്ല മീൻ കറികളും തരാമല്ലോ.
டேஸ்ட் பண்ணுறேன். அதாவது செஃப் வந்து எல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து கிரீன் டீம். இந்த டெஸ்ட் பண்ண இதை சாப்பிட்றதுக்காக மக்கள் அடிச்சுக்கிட்டு ஒடியாடுது. இங்க வாரு, பறக்குறாங்க. அட இது சாப்பாட்டை பார்க்குறவங்க மாதிரில பறக்குறாங்க. அட பாரு, ரொம்ப உணவை வந்து யாரு என்ன ப்ரைஸு அப்படின்னு நம்ம இப்போ கேட்போம். வந்தோலி
വന്നോളി, തിന്നോളി, പോയിക്കോളി.
எல்லாரும் சாப்பாடை வாங்குறதுக்கு தான் ரெடியாக இருந்துருக்காங்க. நமக்கு தெரியலப்பா அந்த விஷயம். சாப்பாடு வாங்குறதுக்கு தான் முண்டி அடிச்சுட்டு வந்திருக்கு மக்கள். சரி, உள்ள ஏதோ முக்கியமான ப்ரோக்ராம் நடக்குது, அதுக்காக வருவான்னு பார்த்தா இப்போ யார் ஃபஸ்ட் ப்ரைஸ் யார் செகண்ட் ப்ரைஸ்ன்னு இப்போ நம்ம கேட்டு சொல்லுவோம்.
இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டால் வச்சுருந்தாங்கல்ல, அவங்கள்ட்ட நம்ம இன்டர்வியூ எடுக்க போகிறோம். என்ன செஞ்சாங்க, செஃப் என்ன கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம இன்டர்வியூ கேட்க போகிறோம் இப்போ. ஓகேயா?
എന്താ പറഞ്ഞതാണ്?
இந்த வரைஞ்சு
നല്ല ഫുഡായിരുന്നു, ഒരുപാട് ഇഷ്ടപ്പെട്ടു. ഇവിടെ എവിടെ കഴിക്കാത്ത ഒരു അടിപൊളി ഫുഡാണെന്ന് പറഞ്ഞു. നല്ലൊരു
ஆദ്യത്തെ நீங்கள் இது மாதிரி ஸ்டால் செய்து எக்ஸ்பீரியன்ஸ் உண்டா?
ഇല്ല, എനിക്ക് ദുബായിൽ ഞാൻ റെസ്റ്റോറൻറ്റ് നടത്തിയിട്ടുള്ള ഒരാളാണ്. അപ്പൊ എനിക്ക് അതിൻ്റെതായിട്ടുള്ള ഫുഡും കാര്യങ്ങളൊക്കെ എനിക്ക് നല്ലോണം അറിയാം. പിന്നെ നമ്മൾ ഒക്കെ നാച്ചുറൽ ആയിട്ടാണ്, പെപ്പറിലാണ് യൂസ് ചെയ്തേക്കുന്നത്.
ഓക്കെ.
ചെറുള്ളി ആയിട്ട്, ചെറുള്ളി ഇല്ലേ, ചുവന്നുള്ളി, അതുകൊണ്ടാണ് യൂസ് ചെയ്തേക്കുന്നത്. പിന്നെ വെള്ളമൊന്നും കലർത്തിയിട്ടില്ല. നാച്ചുറൽ ഫുഡാണ് നമ്മൾ യൂസ് ചെയ്തേക്കുന്നത്.
Okay, thank you. வந்து ஆரஞ்சு டீமு, ஆரஞ்சு டீமில் உள்ளவங்க. செஃப் என்ன வரைஞ்சி?
പറഞ്ഞത് അവർക്കെല്ലാം ഞങ്ങൾ ഉണ്ടാക്കിയതെല്ലാം ഇഷ്ടപ്പെട്ടു. അതാണെന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ട്. ഇനിയാണ് റിസൾട്ട് അറിയുന്നത്. അതിന് വേണ്ടിയിട്ടുള്ള വെയിറ്റിംഗിലാണ്.
வேற எதுவும் ஸ்பெஷல் எதுவும் செஞ்சா?
കൊഞ്ചുന്ന കപ്പയും ചെമ്മീനും കൂടെ ഉള്ളൊരു ഡിഷ് ഉണ്ടായിരുന്നു. ചിക്കൻ മഹാറാണി, പിന്നെ ബീഫ് ബിരിയാണി പുട്ട്.
சிக்கன் மகாராணி.
അതെ, ബിരിയാണി പുട്ട്.
ஓகே.
പിന്നെ സ്റ്റാർട്ടർ ഉണ്ടായിരുന്നു. പ്രോൺസ് ആയിരുന്നു, പ്രോൺസിൻ്റെത്.
ஃபுட்டு கழிச்சு என்ஜாய் செய்தா?
എല്ലാം കഴിഞ്ഞു.
Okay okay, thank you.
പിന്നെ ഞങ്ങളുടെ ജഡ്ജസ് ഏറ്റവും അഭിപ്രായം പറഞ്ഞത് തീർന്നുപോയി ചക്കയാണ് പ്രഥമം.
ആ.
തീർന്നു, ഭയങ്കര റിവ്യൂ. അതെ, എല്ലാവരും കണ്ടസ്റ്റൻസ് അടക്കം റിവ്യൂ തന്നു.
എല്ലാ ഫുഡും കാലിയായി, മാഷാ, എല്ലാ ഫുഡും കാലിയായി. ஓகே, ரிசல்ட் எதுவும் പറഞ്ഞா?
നല്ല റിവ്യൂ.
Okay, best of luck. இப்போ வந்து அடுத்து வந்து பர்பிள் டீமு. அவங்க வந்து நிறையா ஃப்ரூட்டில் நிறையா வெரைட்டி செஞ்சு கொண்டு வந்தாங்க. எல்லாமே காலியாயிருச்சு. இப்போ அவங்கள்ட்ட கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
വലൈക്കും അസ്സലാം.
ஃபஸ்ட் டைமாக நீங்கள் ஸ்டால் பண்ணுறது?
അല്ല, നമ്മൾ ഒരുപാട് പ്രാവശ്യം മത്സരിച്ചിട്ടുണ്ട്.
ரெண்டு.
പല പ്രോഗ്രാമിലും പങ്കെടുത്തു.
என்ன
ടീമായിട്ട് ഫസ്റ്റ് ടൈമാണ്.
இதில் என்ன ஸ்பெஷல், என்ன என்ன செய்து கொண்டது?
നമ്മൾ ഫ്യൂഷനാണ് കൊണ്ടുവരാൻ നോക്കിയത്. രണ്ട് ഡിഷ് നാടനിലും മൂന്ന് ഡിഷ് ഫ്യൂഷനുമാണ്.
கொண்டு வந்து
എല്ലാത്തിലും ഇന്നോവേഷൻ വരുത്താൻ വേണ്ടി ട്രൈ ചെയ്തു.
ரொம்ப இஷ்டப்பட்டு ஏது கழிச்சு செஃப்?
ചിക്കൻ റൗളാട്.
ചിക്കൻ?
ബട്ടർ ചിക്കൻ റൗളാട്.
ബട്ടൺ ചിക്കൻ അവിടെ.
ഷെഫ് നല്ല അഭിപ്രായം പറഞ്ഞു.
പിന്നെ ഏതെങ്കിലും ഫസ്റ്റ് സെക്കൻഡ് അങ്ങനെ ഇത് മറിഞ്ഞാ?
പറഞ്ഞിട്ടില്ല.
സസ്പെൻസ്, பட் வெயிட், ரிசல்ட்டுக்காக waiting. Okay, best of luck, thank you. இது இப்போ நம்ம எடுக்க போகிறது வந்து கிரீன் டீமு. இது வந்து டிக்டாக் டீமு. இது எல்லாமே டிக்டாக்ல பிரபலமானவங்க. அவங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட சில வார்த்தைகள் கேட்போம் என்ன பண்ணிருக்காங்க.
ഹായ്,
எப்படி சொன்னானே?
Okay, super.
எங்கனுண்டு?
ഞങ്ങളുടെ ഫുഡ്, ഞങ്ങളുടെ ബോർഡിന്റെ തീം ഗ്രീൻ കളറായിരുന്നു. Counter number 1.
Okay.
ഞങ്ങൾക്ക് 6 ഐറ്റംസ് ഉണ്ടായിരുന്നു. സ്റ്റാർട്ടർ, ചിക്കൻ ബിരിയാണി, അതുപോലെ തന്നെ പുട്ട്, പായസം, ഞാൻ ചെയ്യുന്ന പായസം, പാൽ പുട്ട്, പിന്നെ കൊഞ്ചിന്റെ ചിക്കൻ കട, ചിക്കൻ മലായി. അങ്ങനെയെല്ലാം എല്ലാവർക്കും ഇഷ്ടപ്പെട്ടെന്ന് അറിയത്തില്ല, ഞങ്ങൾക്ക് ഇഷ്ടപ്പെട്ടു. സന്തോഷം. നിങ്ങൾ എല്ലാവരും വന്നിട്ട് എല്ലാവരും വന്ന് ഞങ്ങളെ സപ്പോർട്ട് ചെയ്തു. കൂടെ എല്ലാവരും എങ്ങനെയുണ്ടായിരുന്നു ഞങ്ങളുടെ ഫുഡ്?
இது செஃப் எது இஷ்டப்பட்டு கழிச்சு?
ആ ചെഫ് ഇഷ്ടപ്പെട്ട് കഴിച്ചത് പൈനാപ്പിൾ ചിക്കൻ ബിരിയാണി ആൻഡ് പാൽക്കപ്പ. പിന്നെ ഞങ്ങളുടെ നാട്ടിൽ ചമ്മന്തി എല്ലാം തന്നെ ഇഷ്ടപ്പെട്ടു.
பட் உங்களோட இந்த அட்மாஸ்பியர் எந்த என்ன வரைஞ்சு?
ഇത് ഞങ്ങളുടെ ചേട്ടന്മാര്, ഫുള്ള് ചേട്ടന്മാര് സപ്പോർട്ട്, ചേട്ടന്മാര് സപ്പോർട്ട്.
Best of luck. இப்போ நம்ம கேட்டிருக்கிறது ப்ளூ டீம். ப்ளூ டீம் வந்து அவங்க 6 மெம்பர் கொண்ட ப்ளூ டீம். அவங்க என்ன செஞ்சான்னு கேட்போம். இப்போ நீங்கள் என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணி கொண்டு வந்தீங்க?
நான் இங்க அடப்பிரதமன் தான் பண்ணியிருக்கேன்.
சரி.
மலையாளம்?
இல்லை, மலையாளம் மலையாளம் தான் சம்சாரிங்க.
மலையாளம் ஓகே தானே?
Okay okay, no problem, no problem.
അടപ്രഥമനാണ് കൊണ്ടുവന്നത്. ഷെഫ് ഭയങ്കര നല്ല അഭിപ്രായം പറഞ്ഞു.
சரி.
ഒത്തിരി ഇഷ്ടപ്പെട്ടു. ഒതന്റിക് സ്റ്റൈലിലാണ് ചെയ്തതെന്ന് പറഞ്ഞു. പിന്നെ ഞങ്ങളുടെ ബിരിയാണി ഒത്തിരി ഒത്തിരി ഇഷ്ടപ്പെട്ടു.
அது எந்த?
ചിക്കൻ ദം ബിരിയാണി.
சிக்கன் தம் பிரியாணி.
പിന്നെ അൽസ ഉണ്ടായിരുന്നു. അൽസ, മുട്ടമാല, പിന്നെ മോമോസ് ഉണ്ടായിരുന്നു.
எதுவுமே இல்லையே.
എല്ലാം തീർന്നു.
எல்லாம் தீர்ந்து போச்சு.
எவ்வளவு ஆளு
வேற செஃப் எதையும் இஷ்டப்பட்டு கழிச்சா?
ഇഷ്ടപ്പെട്ടത് ബിരിയാണി, പായസം, അൽസ, മുട്ടമാല, இதுக்கெல்லாம் 100 மார்க் கொடுத்தது.
கொடுத்து.
ரொம்ப நல்லா இருக்கு சார்.
வேற ஏதாவது ஃபீட்பேக் எதுவும் கொடுத்தா, இது இம்ப்ரூவ் பண்ணுங்க, இல்லை இது நல்லா இருக்கு?
இந்த டிஷ்ல அந்த டிஷ்ல ஃபில்லிங் கொஞ்சம் சால்ட்டியா இருந்து சொன்னாங்க. பாக்கி எல்லாமே
குட். உங்களுடைய சப்ஸ்கிரைபர் எப்படி சொன்னே?
ഹലോ മാധവൻ. വളരെ സ്നേഹത്തോടെ ഞാൻ സ്റ്റേജിലേക്ക് സ്വാഗതം ചെയ്യുന്നു.
സുഖം സുഖം, സുഖമായിരിക്കുന്നു.
കല്ലു എന്നറിയപ്പെടുന്ന രാജ് പരേഷ്.
നമ്മളെപ്പോഴും കാണാറുണ്ട്, എല്ലാ പ്രോഗ്രാമും നിങ്ങളത് കാണാറുണ്ട്. നല്ല നല്ല എല്ലാ.
ஓகே, மிக்க மகிழ்ச்சி. உங்களை கண்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
നിറഞ്ഞ കൈയടികളോടെ നമുക്ക് കല്ലുവിനെ വേദിയിലേക്ക് സ്വാഗതം ചെയ്യാം.
Okay, thank you. வந்தோம். அதாவது நம்ம வந்தவனுடைய நோக்கம் என்னன்னா உணவு திருவிழா. அது மட்டும் இல்லாமல் உணவுக்கான போட்டி. அது எப்படி செலக்ட் பண்ணுறாங்க, எந்த அடிப்படையில் செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் வந்தோம். பயங்கர டயர்டு. காலைல 6 மணிலேருந்து சுற்றிட்டு இருக்கேன். இப்போ மணி வந்து 11 ஆச்சு, 11 ஆச்சு. 6 மணிலேருந்து காலையில சுற்றிக்கிட்டே இருக்கேன் விளாக் பண்ணுங்கிறதுக்காக. பட் பயங்கர டயர்டு. பட் வந்தோம், சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு, திருப்தியாக இருந்துச்சு. நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பல புதிய மக்களை சந்திச்சது மகிழ்ச்சியாக இருந்துச்சு. Okay, bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.